வணக்கம் நண்பர்களே, அனைவருக்கும் வணக்கம். ரேஷன் அட்டைதாரர்களுக்கு மிக முக்கியமான ஒரு அறிவிப்பு ஒன்று வெளியாகியிருக்கிறது. இதை பற்றி தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். குறிப்பாக வந்து பார்த்தீங்கன்னா, ரேஷன் அட்டை மற்றும் ஸ்மார்ட் கார்டு வைத்துட்டு இருக்கக்கூடியவங்க இந்த வீடியோவை முழுமைக்குமே வந்து ஸ்கிப் பண்ணாமல் பார்க்குமாறு கேட்டுக்கொள்ளப்படுகிறது. அப்படி என்ன அறிவிப்பு இவர்களுக்கு வெளியாகியிருக்கு அப்படின்னு வந்து பார்த்தீங்கன்னா, ரேஷன் அட்டைதாரர்களாக நீங்கள் இருந்தீங்க அப்படின்னா நமக்கு ஜூன் மந்த்து கண்டிப்பாக நிறைய பொருட்கள் கொடுக்கல. உங்களுக்கே வந்து தெரியும் அப்படின்னு வந்து நினைக்கிறேன். ஜூன் மந்தில் எந்த விதமான பொருட்களுமே வந்து கொடுக்கப்படவில்லை அப்படின்னு சொல்லிட்டு சில விதமான குற்றச்சாட்டுக்கள் அப்படின்றது முன்வைக்கப்பட்டு கொண்டிருக்கக்கூடிய சூழ்நிலையில தான் இந்த மாதத்தில் நீங்கள் அந்த பொருட்களை வாங்கிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு அறிவிப்பை கொடுத்துருக்குறாங்க. ரீசன் என்ன அப்படின்னு வந்து பார்த்தீங்கன்னா, உங்களுக்கே தெரியும், நம்ம தமிழ்நாட்டை பொறுத்த வரைக்கும் ரேஷன் கார்டு வச்சுக்கிட்டு இருக்கிறவங்களுக்கு பொருட்கள் சரிவர கொடுக்கப்படுறது கிடையாது அப்படின்னு சொல்லிட்டு குற்றச்சாட்டுக்கு மேலே குற்றச்சாட்டுக்கள் வந்து பார்த்தீங்கன்னா முன்வைக்கப்பட்டது அனைவரும் தெரிந்தது தான். இந்த ஒரு சூழ்நிலையிலே ரேஷன் கார்டு வச்சுக்கிட்டு இருக்கக்கூடிய பீப்புள்ஸாக நீங்கள் இருந்தீங்கன்னா டெஃபினெட்லி உங்களுக்கு பொருட்கள் இமிடியட்டாக கொடுக்க சொல்லியிருக்கிறாங்க. எந்த அளவிற்கு சீக்கிரம் வரணும் அப்படின்னு வந்து பார்த்தீங்கன்னா, தமிழகத்தில் இன்று இப்போ வந்து பார்த்தீங்கன்னா இன்னைக்கு வந்து ஜூலை 1ஆம் தேதி. இந்த ஒரு சூழ்நிலையில தான் இந்த ஜூலை 1ஆம் தேதியிலிருந்தே கூட ஜூன் மாதம், மே மாதம் பொருட்கள் கொடுக்கப்பட வாய்ப்புகள் இருக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு எதிரும் பார்க்க முடிகிறது நண்பர்களே. சில பேருக்கு இந்த ரேஷன் கடைகளில் வழங்கக்கூடிய பொருட்கள் சுத்தமாகவே வந்து கொடுக்கறதில்ல அப்படின்னு சொல்லிட்டு புகார்களுக்கு மேலே புகார்களும் ஒரு புறம் வந்து பார்த்தீங்கன்னா எழுந்து கொண்டு இருக்கின்ற ஒரு சூழ்நிலையில தான் நிச்சயம் இந்த அறிவிப்பு அவர்களுக்கு பொருந்தக்கூடிய வகையில் இருக்கலாம் அப்படின்னு சொல்லப்படுகிறது. இந்த ஒரு சூழ்நிலையில தான் ரேஷன் அட்டைகளில் நிறைய மாற்றங்கள் அப்படின்றது இருக்கிறதுக்கும் வாய்ப்புகள் வந்து பார்த்தீங்கன்னா இருக்கு. இப்போ ரீசெண்டாக கூட மேற்கு தொடர்ச்சி மலை பகுதிகளில் வந்து பார்த்தீங்கன்னா ரெட் அலர்ட் விடுக்கப்பட்டிருந்தது. காரணம் எதுக்கு அப்படின்னு சொல்லிட்டு உங்களுக்கு தெரியும்னு நினைக்கிறேன். அங்கே வந்து நல்ல ரெயின்ஃபால் வந்து இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு, அதாவது மான்சூன் பீரியடிக் ரெயின்ஃபால்னு சொன்னாங்க. ஸோ இந்த ஒரு சூழ்நிலையில தான் அந்த மாதிரிலாம் வந்து இருந்துச்சு அப்படின்னா கண்டிப்பாக உங்களுக்கு எவ்வளவுக்கு எவ்வளோ யூஸ்ஃபுல்லாக வந்து கொடுக்க முடியுமோ அவ்வளவுக்கு அவ்வளோ வந்து யூஸ்ஃபுல்லாக அங்கெல்லாம் பொருட்கள் போய் கொண்டு போய் சேரணும் அப்படின்றது வரைக்கும் எல்லாத்தையுமே வந்து அவங்க ஒரு கிளியர் கட்டாக பார்த்துருக்கிறத நம்மளால் வந்து பார்க்க முடிகிறது. ஸோ நீங்கள் எப்படி போனாலும் எப்படி பார்த்தாலும் ரேஷன் அட்டைதாரர்களுக்கு நிச்சயம் ஒரு நல்ல அறிவிப்பை அவர்கள் கொடுப்பார்கள் என்ற ஒரு அதீத நம்பிக்கை வந்து இருக்குது. ஸோ அதனால் வந்து நீங்கள் நம்ம பெருசாக அதை நினச்சி பயப்பட வேண்டிய அவசியம் வந்து கிடையாது. ரேஷன் அட்டைகள் உங்களுக்கு எதனா பொருட்கள் மிஸ் அண்டர்ஸ்டாண்டிங் ஆகி மிஸ் ஆச்சுன்னா கண்டிப்பாக அதை பற்றி நம்ம வந்து சட்டப்படி கேட்கலாம் அப்படின்ற மாதிரி தான் சொல்லியிருக்கிறாங்க. ஸோ அதனால் வந்து நீங்கள் பயப்பட வேண்டிய அவசியம் வந்து கிடையாது நண்பர்களே. ஸோ வெயிட் பண்ணி பார்க்கலாம், இப்பேற்பட்ட அறிவிப்புகள் வந்து வெளியாக போகுது ரேஷன் அட்டைதாரர்களுக்கு அடுத்தடுத்து வரக்கூடிய அறிவிப்புகள் அப்படின்றத. ஓகேங்களா? ஸோ இந்த வீடியோவை மறக்காம எல்லாருக்கும் ஷேர் பண்ணிக்கோங்க.